ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு மூன்று இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட ப பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. இரண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். நான்காம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். எட்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கிய பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவ அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் மூ நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பிறை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் இப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு. தப்பான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆறாம் இடம் மிதுன ராசி, ஏழாம் இடம் கடகராசி. ஆறாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு அபவாத பெயரை ஏற்படுத்திட்டு இருப்பார். செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு. அதுவும் குறிப்பாக இந்த பெண்கள் விஷயத்தில், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் நீ எதுக்கு அவங்க கூட பழகிற அப்படின்லாம் கெட்ட பேர் வரும். கவனமாக இருந்துக்கோங்க. செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு. அதுவும் குறிப்பாக இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து யாரோ ரெண்டு பேர் காப்பி அடிச்சிருப்பா, நீங்கள் மாட்டுவீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும், வேலை விஷயத்தில் யாரோ பணத்தை நஷ்டப்படுத்தியிருப்பா, உங்களை கொண்டு போயிட்டு சிக்க வச்சுருவாங்க. அதே மாதிரி நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா யாரோ வந்து பொருளை திருடியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் மாட்டுவீங்க. இப்படி யாரோ பண்ணுற தப்புக்கெல்லாம் நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கணும். உடன் பணியாற்றுபவர்கள் யாரையும் இந்த மாதத்தில் நம்பாதீர்கள். ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் இந்த தமிழில் ஒரு பழமொழி உண்டு, பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில் அதுவும் பேசாதன்ட்டு. நீங்கள் இந்த ஜூலை மாதம் ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் யாரை நம்பி எந்த வார்த்தையும் பேசாதீங்க. மௌன விரதம் இருக்க முடியாது. ஆனால் ரெண்டு பேர் ஒருத்தரை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படியே நழுவிட்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் மீனாக இருக்க வேண்டும். மகர ராசி நண்பர்கள் மீனாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை ஆறு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை யாரை நம்பி எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவு உறவில் நீங்கள் டைரெக்டாக பேசணும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்களேன்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் பேசினீங்கன்னா அது பிரச்சனை. ஒரு குறள் சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, யார் என்ன உங்களை உங்கள் குடும்பத்தை பற்றியோ உங்கள் கணவன் மனைவி உறவை பற்றியோ சொன்னால் கூட இவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சண்டை போடாதீங்க, உக்காந்து பேசுங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட. இது வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லேயும் இருக்குது, உத்தியோகத்துலேயும் இருக்குது. நீங்கள் யார் கூட ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களை பற்றி அவர் தெரியுமா, உங்களோட உன் ஃப்ரெண்டாக இருக்கானே அவன் வந்து என்கிட்ட இப்படி சொன்னான் அப்படின்னா என்ன சொன்னாங்கிறத டைரெக்டாக அந்த ஆளை கூட்டிகிட்டு வாங்க. பா உன் உன் எதிர்க்கே கேட்குறேன், நீ என்னை பற்றி ஏதோ சொன்னியா, இவர் சொல்கிறாரு அப்படின்ட்டு டைரெக்டாக கேட்டுறது நல்லது. ஏன்னா இந்த ஆள் உங்களை கேம் விளையாடுவார். இந்த மூன்றாவது மனிதர் உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் உங்கள் உங்கள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கேம் விளையாடுறதுல முனைப்பை காட்டுவார்கள். உங்களை பிரிப்பதில் ஆர்வத்தை ஏற்படுத்துவாங்க. எதிரிகளின் பலத்தை நீங்கள் தவிடுபொடி ஆக்கிறதுக்கு இப்படி பேசினாதான் உண்டு. இல்லை உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, உங்கள் பார்ட்னர் வந்து எக்ஸ்ட்ரா பணத்தை எடுத்துட்டாருன்னு ஒரு மூணாவது மனுஷன் சொல்லிட்டாருன்னா அதை கேட்டுட்டு வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட சண்டை போடக்கூடாது. ஏன் எடுத்த அப்படின்ட்டு. அவன் ஏன் எடுத்தான், எதுக்காக எடுத்தான், உங்கள் நல்லதுக்கு தான் எடுத்திருப்பான். ஆனால் அதை சொல்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இதில் ஜூலை பன்னெண்டு வரைக்கும் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனாலையும் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்க நீங்கள் யூஸ் பண்ணுற துணிமணிகளே உங்களுக்கு இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் துவைக்கும் பொழுதும் சுத்தமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவசியம். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பேச வேண்டும். இது மூணு தான் இந்த மாதத்துக்கு உண்டான முக்கியமான தீர்வு. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில் உங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி தொழில் முறையில் வருமானத்தை குறைப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வருமானத்திலும் தொய்வு ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் சண்டை வந்துடுச்சுன்னா வருமானமே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி இரண்டாம் இடத்துல தனியாக இருக்கார். தனியாக இருக்கிற சனி உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவார். ஸோ மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் உபாயம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும், தேவையில்லாமல் கெட்ட பெயர் வராமல் இருக்கணும் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, சிவன் சக்தி ஸ்வரூபம், ஐக்கிய ஸ்வரூபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்மோகன கோபாலன், சம்மோகன கோபால மந்திரம்னு இருக்குது. கிருஷ்ணம் கமலபத்ராட்சம்னு ஆரம்பிக்கும். அந்த மந்த அந்த ஃபோட்டோவை வீட்டில் வச்சுண்டு, இல்லை அர்த்தநாரீஸ்வரர் ஃபோட்டோவை வச்சுண்டு தினமும் அதுக்கு வந்து அந்த அந்த விக் அந்த சுவாமிக்கு வந்து பாலை ச தேன் விட்டு கலந்து அதை நிவேதனம் பண்ணி அதை நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் சாப்பிடணும். சப்போஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க இதை சாப்பிட முடியாது, ஷேர் பண்ணிக்க முடியாது. அதனால் சாப்பிடும் பொழுது இருவரும் மத்தியானம் லஞ்சு சாப்பிடும் போது பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் கூட உட்காந்து சாப்பிடணும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை தான் பேசி தீர்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். இதை செய்வதன் மூலமாக உங்கள் மன அமைதியும் எதிரிகளிடமிருந்து உங்களை காத்து கொள்வதற்குண்டான யோகத்தையும் அந்த அர்த்தநாரீஸ்வரரும் அந்த சம்மோகன கோபாலனும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.